வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைஞ்சிருக்கு. இது நம்ம இடத்துக்குரிய என்ட்ரன்ஸு. இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு ஒரு வரக்கூடிய மண் பாதை, ஒரு இருபத்தைந்து அடி மண்பாதை வசதி உள்ளது. வாங்க இப்போ நம்ம இடத்த பார்க்கலாம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின்சாரம், ஒரு போர். இந்த இடத்துல வேறு எந்த விவசாயமும் நடக்கலை. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா தென்னந்தோப்பாக இருக்குது இடம். திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்தோட மண் பார்த்தீங்கன்னா செஞ்சரளை, சரளை மண் சொல்லுவாங்க. நல்லா விவசாயம் செய்யக்கூடியதுக்கு ஏற்றக்கூடிய மண்ணாக இருக்குது. இடத்துக்கு பக்கத்துலேயும் நல்ல விவசாயம் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த இடத்த நம்ம வாங்கினோம்னா சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதை பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். வாங்க இந்த இடத்த நேரடியாக பார்வையிடலாம். நன்றி.